அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, வீடியோ பாரு.
அழுகு அழுகு கூடாது சரியா? நம்ம நெக்ஸ்ட் மேட்ச் ஜெயிக்கிறோம். பயங்கரமான ஃபேனாங்க அவரு. யாரோட ஃபேன்டா நீ?
தோனி தோனி.
ஒரே ஒருத்தங்க மேட்ச் பார்த்துருப்பீங்க, என்னத்த பேசுறதுன்னே தெரியல. இரநூத்தி பத்து அடிச்சதுக்கு அப்புறமும் அதை சேஸ் பண்றாங்க. ஒரே ஒருத்தன் நின்று காட்டு காட்டுன்னு காட்டுறான். CSK ஃபேன் எல்லா மூஞ்சிலையும் கறியை பூசுறான். சேப்பாக் ஸ்டேடியமே வந்து ஒரு மாதிரி தலை குனிஞ்சு போய் நிக்குது. என்னங்க நடந்துச்சு நேத்துக்கான மேட்ச் அப்படின்னு பார்க்கும்போது, போங்கங்க. இந்த சீசன்ல அவர் தோக்குற ஏழாவது டாஸ் தோக்குறாரு அவர். டாஸே இது வரைக்கும் CSK வின் பண்ணல, அதுதான் உண்மை. டாஸ்லேயே மேட்ச் தோத்துட்டோங்க. திடீர்னு CSK மேட்ச் அப்படின்னா எங்கிருந்து அவருக்கு பூஸ்ட் வரும்னு தெரியல, பயங்கரமா வந்து ஆக்டிவ் ஆயிடுவாரு, பொல பொலன்னு பொழக்க ஆரம்பிச்சிருவாரு. நேற்று அதை தான் பண்ணியிருக்காரு. ஆறுசாமி விட்ட அருவா எல்லாமே வேஸ்ட், ருத்ராஜ் கெய்க்வாட் அடிச்ச நூறு எல்லாமே வேஸ்ட்லாம் சொல்ல. மேட்ச் முடிஞ்சு போறவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, CSK தோத்துருச்சு, வருத்தமாக தான் இருக்கு, வாங்கின காசுக்கு தோனி அடிச்ச ஒரு ஃபோர் தாங்க ஈடு கொடுக்குது எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஃபோர்ல அவங்க வாங்கின நாலாயிரம் டிக்கெட்டை வந்து இது பண்ணிட்டு போனாங்க, மேட்ச் பண்ணிட்டு போனாங்க. ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, தோனி நெக்ஸ்ட் சீசனும் வந்து விளையாடுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து அங்கங்கன்னு லீக் ஆகுது. சுரேஷ் ரெய்னா கூட ஏதோ ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காராமா, தோனி வந்து அடுத்த சீசனும் கண்டிப்பாக ஆடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரே ஒருத்தங்க மேட்ச் பார்த்துருப்பீங்க, என்னத்த பேசுறதுன்னே தெரியல. இரநூத்தி பத்து அடிச்சதுக்கு அப்புறமும் அதை சேஸ் பண்றாங்க. ஒரே ஒருத்தன் நின்று காட்டு காட்டுன்னு காட்டுறான். CSK ஃபேன் எல்லா மூஞ்சிலையும் கறியை பூசுறான். சேப்பாக் ஸ்டேடியமே வந்து ஒரு மாதிரி தலை குனிஞ்சு போய் நிக்குது. என்னங்க நடந்துச்சு நேத்துக்கான மேட்ச் அப்படின்னு பார்க்கும்போது, போங்கங்க இப்போ போறேன்டா வேலைச்சாமி வேலையை விட்டே போறான்டா அப்படிங்கிற மாதிரி கிரிக்கெட் விட்டே ஃபேன்ஸ் எல்லாம் கிளம்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்டாயினிஸ் வந்து நேற்று காட்டிட்டாருங்க. ஏன்னா நேற்று நல்ல மேட்ச் உண்மையிலே சொல்லணும்னா CSK சைடில் பெரிய லெவலில் குறைலாம் கிடையாது. பேட்டிங்கும் சூப்பராக ஆடினாங்க, பவுலிங்கில் கொஞ்சம் குறை இருக்கு. ஆமாம், அது கொஞ்சம் குறை இருக்கு. ஃபீல்டிங்லேயும் நிறைய குறை இருக்கு. தீபக் சாகர் விட்ட கேட்சு, விட்ட ஃபோரு எல்லாமே வந்து லாஸ்ட்ல மேட்சோட திருப்புதலுக்கே வந்து காரணமாக அமைஞ்சிருச்சு. ஆமாம், அந்த கேட்ச் பிடிச்சிருக்கலாம், அந்த ஃபோரை தடுத்துருக்கலாம். கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது, லாஸ்ட் ஓவரில் ஒரு இருபத்தஞ்சு ரன்னு, ஏன்னா லாஸ்ட் ஓவருக்கு ஆமாம் இருபத்தஞ்சு ரன்னு ஒரு அந்த மாதிரி லெவலுக்கு வந்திருக்கும். கொஞ்சம் டைட்டாக போட்டிருக்கலாம், கட்டுப்படுத்திருக்கலாம். ஆனாலும் முடியல. ஏன்னா பத்திரானாவே நேற்று முடியலங்க. நேற்று பத்திரானாவே போட்டு பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஸ்டாயினிஸ் பேய் ஃபார்ம்ல இருக்கிறாரு, என்ன பண்றது? சரி வாங்க நேற்றுக்கான மேட்சை பார்ப்போம். lsg vs csk வழக்கம் போல நேற்றுக்கே டாஸ்லயும் வந்து ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து தோத்துட்டாரு. அதாவது இந்த சீசன்ல அவர் தோக்குற ஏழாவது டாஸ் தோக்குறாரு அவர். டாஸே இது வரைக்கும் CSK வின் பண்ணல, அதுதான் உண்மை. டாஸ்லேயே மேட்ச் தோத்துட்டோங்க. அடுத்து எங்கெங்க போய் மேட்சை வின் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி நேற்று ரிவ்யூ எடுக்கும்போது நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆரம்பத்தில் கூட அந்த வீடியோட ஆரம்பத்தில் ஒரு குட்டி பையன் கூட அழுகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் நேற்று மேட்ச்சில் கிரவுண்டில் எங்களுக்கு அப்படி இருந்துச்சு. ஏன்னா பயங்கரமான எதிர்பார்ப்பு. சேப்பாக்கில் இது வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே தான் சம்பவம் செஞ்சிருக்கோம். நேற்று முத முறையாக நம்மளை வச்சு செஞ்சிருக்காங்க lsg. இந்த சீசனில் ரெண்டு மேட்சுமே நம்மளை அடிச்சிருக்காங்க.
ஸ்டாயினிஸ் வந்து மற்ற மேட்ச்லாம் வந்து ஆட மாட்டார். திடீர்னு CSK மேட்ச் அப்படின்னா எங்கிருந்து அவருக்கு பூஸ்ட் வரும்னு தெரியல, பயங்கரமாக வந்து ஆக்டிவ் ஆயிடுவாரு, பொல பொலன்னு பொழக்க ஆரம்பிச்சிருவாரு. நேற்று அதை தான் பண்ணியிருக்காரு. ஆறுசாமி விட்ட அருவா எல்லாமே வேஸ்ட்டு, ருதுராஜ் கெய்க்வாட் அடித்த நூறு எல்லாமே வேஸ்ட்லாம் சொல்ல முடியாது, அது இருக்கும், காலகாலத்துக்கும் நின்று பேசும். ஆனாலுமே கொஞ்சம் வருத்தம், சந்தோஷப்பட முடியலையே. ஆறுசாமி பெர்ஃபார்மன்ஸும் சரி, ருதுராஜ் கெய்க்வாட் பெர்ஃபார்மன்ஸும் சரி, நம்ம சந்தோஷப்பட முடியல. ரெண்டு பேரும் நல்லா விளாண்டாங்கன்னு வெளியில சொல்லிக்க முடியல. CSK தோத்துட்டோம்னு தாங்க சொல்லிக்க முடியுது. ஆமா, ருதுராஜ் கெய்க்வாட் டாஸை தோத்ததுனால lsg வந்து நாங்கள் வந்து பவுலிங் போட்டுக்கிறோம். ஏன் அப்படின்னா செகண்ட் இன்னிங்ஸ் அப்போ வந்து உங்களுக்கு ஃபாக் வந்துடும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நீங்கள் விளையாண்டா மட்டும்தான் பர்ஃபெக்டாக விளையாட முடியும். செகண்ட் இன்னிங்ஸ் லேட் நைட் ஆயிரும், ஃபாக் வந்துடும், உங்களுக்கு வந்து பால் கையில் மாட்டாது. பால் பவுலர்ஸ்க்குமே வந்து பால் போடுறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய டிஃபிகல்ட்டிஸாக இருக்கும் அப்படிங்கிறது கிரிக்கெட்டாக பார்க்கக்கூடிய நமக்கு ஓரளவுக்கு தெரியும் இல்லையா? அதனால lsg வந்து நாங்கள் வந்து ஃபீல்டு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. நல்லாவே ஓப்பன் பண்ணாங்க. ஆமாம், ரஹானே வந்து நேற்றுக்கு பெருசாக ஆட முடியல. அவர் என்னன்னு தெரியல, அந்த ஓப்பனிங் ஆடினதுலேருந்து பெருசாக அவருக்கு வந்து பால் பேட்டில் மாட்ட மாட்டேங்குது. அஞ்சு மேட்ச்னா ஒரு மேட்ச் தான் அடிக்கிறாரு, மற்ற நாலு மேட்ச் கோட்டை விட்டு போயிடுறாரு. நேற்று ஜடேஜாவுக்குமே பெரிய பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல, பால் வந்து பேட்டில் மாட்டல. மிச்சல் எனக்கு தெரிஞ்சு மிச்சலை கொஞ்சம் உட்கார வச்சுட்டு அதுக்கு பதிலாக வேற சாட்னர்லாம் உள்ள சும்மா தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். அவரெல்லாம் தூக்கி கொஞ்சம் உள்ள உட்கார இறக்கி விடலாம், இதில் லெவன்ஸில் இறக்கி விடலாம். மிச்சல் இந்த இந்த சீசன் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காருன்னா தயவு செஞ்சு அவரை யூஸ் பண்ணாதீங்க. எதுக்கு, என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது. ரச்சின் ஓகே, அவர் வந்து அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்தார், மொதல் மேட்ச் மட்டும்தான் அடிச்சார், அடுத்த மேட்ச் அடிக்கல, வெளியில உட்கார வச்சிங்களா. அதே மாதிரி மிச்சலுக்கும் ஆல்டர்னேட் யாராவது நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னும் இந்த அந்த ஸ்டார்டிங் ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கொஞ்சம் பலமாக இருப்பாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டன்சி, CSK வை நல்ல வழியில் எடுத்துகிட்டு போகிற கடமை, பெரிய பொறுப்பு, ரெஸ்பான்சிபிள் எல்லாமே வந்து ருதுராஜ் கெய்க்வாடுக்கு இருக்குது. அதை அவர் கரெக்டாக எடுத்துகிட்டு போனார். பாத்தீங்களா, ஹண்ட்ரட் போட்டதை சந்தோஷமா கூட சொல்ல முடியல, அவ்வளோ வருத்தமா இருக்கு. நைட்டு வீட்டுக்கு போய் தூங்குறதுக்கு ரெண்டரை மணி ஆயிடுச்சு. அதை யோசிச்சு யோசிச்சு போங்கடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல. அடுத்ததாக ஆறுசாமி வந்தாரு, பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ், நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்டு பண்ணாங்க நம்ம ருத்ராஜும் சரி ஆறு துபேவும் சரி. அதுக்கப்புறம் தலை தோனி அவர்களோட தரிசனம், லாஸ்ட் ஒரே ஒரு பால் ஃபோர் அடிச்சாங்க. மேட்ச் முடிஞ்சு போறவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, CSK தோத்துருச்சு, வருத்தமாக தான் இருக்கு, வாங்கின காசுக்கு தோனி அடிச்ச ஒரு ஃபோர் தாங்க ஈடு கொடுக்குது எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஃபோர்ல அவங்க வாங்கின நாலாயிரம் டிக்கெட்டை வந்து இது பண்ணிட்டு போனாங்க, மேட்ச் பண்ணிட்டு போனாங்க. அதை கேட்கறது கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்துச்சு. அப்படி இப்படின்னு அடிச்சு இரநூத்தி பத்து ரன்னு, ஒரு நல்ல ஸ்கோர் தாங்க. இரநூத்தி பத்து அப்படிங்கிறது நல்ல ஸ்கோர் தான். ஆனால் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அது கம்மியான ஸ்கோர். என்ன அங்கிட்ட அங்கிட்ட இரநூத்தி எழுபதுங்கிறாங்க, இரநூத்தி எண்பதுங்கிறாங்க, இரநூத்தி பத்து என்னங்க பத்தும் அப்படிங்கிற லெவலுக்கு இந்த சீசன் எல்லா கிரிக்கெட் ஃபேன்ஸையுமே வந்து மாத்திருச்சு. அந்த மாதிரி அடிக்கிறாங்க எஸ்ஆர்ஹெச். அப்புறம் பேசுவோம் அதை பத்தி. இரநூத்தி பதினொன்று டார்கெட் அப்படிங்கிற மாதிரி செகண்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ் ஆட வந்தாங்க lsg. ஒரு மாதிரி கேஎல் ராகுலும் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பெரிய லெவலில் டிகாக்லாம் ஜீரோ ரன்ல அவுட் ஆக்குனாரு. மூணாவது பாலே வந்து நம்ம தீபக் சகர் வந்து விக்கெட் எடுத்தாரு. அடுத்து போக போக கேஎல் ராகுலுமே பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல, அவருமே வந்து சொற்ப ரன்கள் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அந்த உதவி சொல்ற ஒரே ஒருத்தர் நின்றுட்டாருங்க, ஸ்டாயினிஸ் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு பிளேயர் மட்டும் தான் நேற்று அடிச்சிருக்காரு. நிக்கோலஸ் பூரன் கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி ஆடினாரு, வேற யாருமே அங்கே பெருசாக ஆடல. லாஸ்ட்டாக அந்த தீபக் கூட ரெண்டு ஃபோர் ரெண்டு சிக்ஸ் ஏதோ அடிச்சாரு, அவ்வளோதான். மற்றபடி பெரிய பேட்ஸ்மேன்லாம் lsg இல்லை. ஒரே ஒருத்தர் நின்று அடிச்சு யாரு போட்டாலும் அடிப்பேன், எப்படி போட்டாலும் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி த்ரீ சிக்ஸ்டி லெவலில் காட்டு காட்டுன்னு காட்டி ஒரு மாதிரி ஐம்பத்தாறு பாலுக்கு நூறுன்னு அடிச்சாருன்னு நினைக்கிறேன். சரியான ஸ்ட்ரைக் ரேட்டு, செம்மையாக விளையாண்டாரு ஸ்டாயினிஸ் நேற்றுக்கு நேற்றுக்கு உண்மையை சொல்லியே ஆகணும், சரியான பிளே. நம்ம ஆளுங்க கிட்ட இருக்கிற தப்பு என்னன்னா பவுலிங் பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகலை. பத்திரானா வந்து பத்திரானா எப்போ எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா பதினோராவது ஓவர் பத்திரானா போடான்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பத்து ஓவர் பத்திரானா வரவே இல்லை. அது நல்ல முடிவு ஆக்சுவலாக. பத்து பத்து ஓவர் வரைக்கும் மேட்ச் நம்ம கையில், பதினஞ்சு ஓவர் வரைக்கும் நம்ம மேட்ச் நம்ம கையில். ஏன்னா முப்பது பாலுக்கு எழுபத்தி நாலு ரன்கள் தேவைப்பட்டுச்சு. லாஸ்ட் அஞ்சு ஓவருக்கு எழுபத்தி நாலு ரன் தேவைப்பட்டுச்சு. ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கோர் தான், ஜெயிக்கக்கூடிய ஒரு ஸ்டோ ஸ்கோர் தான். நம்ம கிட்ட லாஸ்ட் டெத் ஓவர்ஸ்க்கு பத்திரானா இருக்காரு, முஸ்தபூசர் இருக்கிறாரு, ஒரு நல்ல பவுலர்ஸ் தான். ஆனால் நம்ம சர்துல் தாகூர் ஓவர்லையும் தீபக் சகர் ஓவர்லையும் கொஞ்சம் கொஞ்சம் அடி விழுந்துருச்சு, மிஸ்ஃபீல்டிங்கு இதெல்லாமே தான் காரணம் CSK தோத்ததுக்கு. செகண்ட் இன்னிங்ஸ் அப்போ நேற்று வந்து டியூ ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. அதை வந்து ருதுராஜ் கெய்க்வாட் ஆஃப்டர் the மேட்சே சொன்னார், டியூ இருந்தது, அது பெருசாக எங்களால் நாங்கள் நினச்ச மாதிரி பவுலிங் போட முடியல, நினச்ச மாதிரி ஃபீல்டிங்குமே பண்ண முடியல பிடிக்கும் போது. ஏன்னா அந்த தீ தீபக் சகர் விட்ட ஒரு ஃபோர் ஸ்டாயினிஸ் அடிப்பார் இல்லையா, பவுண்டரி லைன்ல இப்படி பிடிக்கிறாரு, அப்படியே கையில போட்டு அப்படியே போற மாதிரி இருந்துச்சு. அது கொஞ்சம் கேர்லெஸ் ஆன மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அது டியூவெல்லாம் வந்து காரணம் சொல்லக்கூடாது, அது அவர் விட்ட கேட்ச், அவர் விட்ட ஃபோர் தான். அப்படிலாம் போச்சு. டியூ ஒரு காரணம்னு சொல்றாங்க. லைக் என்ன காரணம் சொன்னாலும் மேட்ச் தோத்தது தோத்தது தான், அது ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அந்த டாப் ஃபோருக்குள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. நம்மக்கிட்ட அந்த ரன் ரேட் எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிறதுனால இப்போதைக்கு கொஞ்சம் பெருமூச்சு விட்டுக்கலாம், நம்ம மேட்ச்ல உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. CSK க்கு உயிர் இருக்கு, அது நம்ம குவாலிஃபயர் ஆகும், ஃபைனல்ஸ் போவோம், அது செகண்டரி. பின்னாடி வர டீம்ஸும் நல்லா விளையாண்டுட்டு இருக்காங்க, அதான் கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன் அப்படின்னா பேய் ஃபார்ம்ல இருக்காங்க எஸ்ஆர்ஹெச்சும் சரி, ராஜஸ்தான் ராயல்ஸும் சரி. இப்போ lsg ஓகே, ஒரு டிஃபெண்ட் பண்ணக்கூடிய டிஃபெட் டிஃபெண்ட் பண்ணக்கூடிய ஒரு டீம் தான். ஆனாலுமே அவங்க கூட ரெண்டு மேட்ச் தோத்துருக்கோம், அதையுமே வந்து நம்ம பார்க்கணும். மற்ற டீம்ஸ் எல்லாமே வந்து பயங்கர வெறியா இருக்காங்க. நம்மளும் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி பவுலிங் பவுலிங்லேயும் சரி, பேட்டிங் ஆர்டர் எனக்கு தெரிஞ்சு ஓகே தான் CSK க்கு. அந்த மிச்சலும் சரி, மிச்சல் ரஹானே ஓப்பனிங் ஆடுறது ஓகே தான். மிச்சல் மட்டும் கொஞ்சம் ஆல்டர்னேட் பேட்ஸ்மேன் ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா CSK க்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மிடில் ஆர்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு ஆர்டர், அதில் தான் வந்து ஒரு டீமோட கான்ஃபிடென்ட்டே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். துபே வந்து பயங்கரமாக செட் ஆகியிருக்காரு. ஒரு மாதிரி ஃபியர்லெஸ் கிரிக்கெட் ஆடுறாருங்க, சூப்பராக ஆடுறாரு. ஒரு மாதிரி கிளாசிக்காக ப்ரொஃபஷனலாக வந்து ருதுராஜ் கெய்க்வாட் கிரிக்கெட் ஆடுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா எழுபத்தி நாலு ரன் வரைக்கும் அவர் ஒரு சிக்ஸ் கூட அடிக்கவே இல்லை. யோசிச்சு பாருங்க, ஒரு பேட்ஸ்மேன் எழுபது ரன்னை கடந்ததுக்கு அப்புறம் கூட ஒரு சிக்ஸ் அடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் சிக்ஸே அடிச்சாரு. ஆஃப்டர் எயிட்டிக்கு அப்புறம் தான் வந்து அவர் சிக்ஸே அடிச்சாரு. அந்த அளவுக்கு வந்து ஃபோர்லேயே வந்து ஸ்கோரை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருந்தாரு. பால்லாம் நேற்று சாப்பிடவே இல்லை, அவர் ஜாலியாக அவர் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருந்தாரு. I think அவரும் ஃபிஃப்டி ஃபைவ் சம்திங் ஃபிஃப்டி சிக்ஸ்லேயே வந்து செஞ்சுரி போட்டுட்டாரு. செம ஸ்ட்ரைக் ரேட்லேயே ருதுராஜ் கெய்க்வாட் ஆடிட்டு இருந்தார். ஒரு மாதிரி கிளாசிக்காக வந்து இந்த மிட் ஆனு கவர் டிரைவ்லாம் வந்து செம சூப்பராக வந்து ஆடினாரு. நல்லா இருந்துச்சு, பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு. ஒரு ப்ரொஃபஷனல், ஒரு கிளாசிக், ஒரு மெச்சூர் கிரிக்கெட்டை வந்து நேற்று வந்து ருத்ராஜ் கொடுத்தாரு. ஒரு ஆக்ரோஷமான கிரிக்கெட்டை துபே கொடுத்தாரு. என்னதான் CSK சொம்படிச்சாலும் தோத்துட்டாங்க, தோத்துட்டாங்க தான். சரி, அடுத்த மேட்சாவது எஸ்ஆர்ஹெச் திருப்பி நம்ம சேப்பாக்கில் தான் வந்து அதுலயாவது செய்கிறாங்களா இல்லை நம்ம செய்யப்படுறோமா அப்படிங்கிறத அடுத்த மேட்ச்ல பார்த்துக்கலாம். ஓகே, ஃபீல் பண்ணாதீங்க, அடுத்த மேட்ச் பார்ப்போம். சிஎஸ்கேவின் பாதுகாவலர் பத்திரானாவை பற்றி பேசி ஆகணும். எவ்ரி மேட்ச் பவுலிங்கில் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நம்ம அவரை தான் நம்பி இருக்க வேண்டி இருக்கு, வேற வழி கிடையாது. ஏன்னா அதை அது வந்து அவர் நம்ம நம்புறோம் இல்லையா, அந்த நம்பிக்கைக்கு வந்து அவர் வந்து திருப்பி வந்து பலன் கொடுக்குறாரு. என்ன நம்புறீங்களா, நான் வந்து உங்களை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நேற்றுக்குமே வந்தாரு. ஒரு டைட்டான சுச்சுவேஷன், அதாவது இப்போ ஸ்டாயினிஸ்க்கும் நிக்கோலஸ் பூரனுக்கும் ஒரு பயங்கரமான பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் ஆகிட்டு இருந்துச்சு. செம்ம பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆகிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேருமே பேய் ஃபார்ம்ல ஆடிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் ஸ்டாயினிஸ், ஒரு பக்கம் நிக்கோலஸ் பூரான். நிக்கோலஸ் பூரான் பத்தி உங்களுக்கு நான் என்னன்னு சொல்றது, மனுஷன் போற போக்குல மூஞ்சில எல்லா சைடும் பூரா விட்டு போயிடுவான். நேற்று அதே மாதிரி பூராவோட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருங்க, நான் வந்து தண்ணி ஊற்றி ஆஃப் பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம பத்திரானா போட்ட பவுலில் வந்து கேட்ச் கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு நிக்கோலஸ் பூரான். ஸோ வந்து கரெக்டான டைம்ல பத்திரானா வந்து ஹெல்ப் பண்றாருங்க. கரெக்டாக எப்போ வரணுமோ அப்போ வராரு. நேற்றுக்கான மேட்ச்ல பத்து ஓவருக்கு அப்புறம் வந்தாரு, கொஞ்சம் கட்டுப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் நிக்கோலஸ் பூரான் அப்படிங்கிற அந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பை உடைச்சாரு, விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. நேற்று ரெண்டு விக்கெட்டுன்னு நினைக்கிறேன். கரெக்டான டைம்ல வந்து பத்திரனா அவரோட ஹெல்ப்பை பண்ணாரு. பட் பண்ணியும் பெரிய லெவலில் காப்பாற்ற முடியல. முஸ்தபுசூர் ஓவரில் நேற்று பயங்கரமாக கொஞ்சம் ரன் போயிருச்சு, ஹெவியாகவே ரன்னு கொஞ்சம் கொடுத்துட்டாரு. அடி அடின்னு அடிக்கிறாங்க. விக்கெட் கொஞ்சம் எடுத்து ஒரு விக்கெட் என்னமோ எடுத்தாருன்னு நினைக்கிறேன். பட் ஹெவியாக ரன்னு கொடுத்துட்டாரு. பெருசாக ஒர்க் ஆகலை. நம்ம எல்லா மேட்சுமே ஜெயிக்க முடியாதே, ஒரு சில மேட்ச் தோத்தாதான் நம்ம வந்து தோல்வி அப்படிங்கிறது நம்ம வந்து பழக முடியும் அப்படிங்கிற மாதிரி சும்மா திமிரா பேசுகிற மாதிரி இருக்கு CSK. அப்படிலாம் இல்லை, ஒரு சில மேட்ச் தோத்தாதான் வந்து அடுத்த மேட்ச் இதோட கொஞ்சம் பெட்டராக பண்ண முடியும். பேட்டிங் என்ன ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஃபீல்டிங்கும் பவுலிங்கும் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணணும். அதை வந்து நேற்றுக்கான மேட்ச்சில் கண்டிப்பாக CSK வந்து தெரிஞ்சிருப்பாங்க. அடுத்த டைம்லாம் அன்புடன் சேப்பாக்கில் எந்த இதுவுமே மிஸ் ஆகாது. எஸ்ஆர்ஹெச்சுக்கு செய்க செய்க தான். ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, தோனி நெக்ஸ்ட் சீசனும் வந்து விளையாடுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து அங்கங்கன்னு லீக் ஆகுது. சுரேஷ் ரெய்னா கூட ஏதோ ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காராமா, தோனி வந்து அடுத்த சீசனும் கண்டிப்பாக ஆடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது ஓகே, நேற்றுக்கான மேட்ச் தோத்தாலும் இந்த நியூஸ் கேள்விப்படும் போது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. இது வந்து ரூமரா இல்லை உண்மையாகவே இப்படி இருந்து இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஏதாவது அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா அதுக்குன்னு தனியாக சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒத்துக்கிட்டு வரேன், அதை வந்து நீங்கள் பாருங்க. ஆனால் இப்போதைக்கு வந்திருக்க நியூஸ் என்ன அப்படின்னா, தோனி அடுத்த சீசன் ஐபிஎல்ல விளையாடுறார்.
தன்னானே தன்னானே Ruby Paint.